Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வயிற்று வலி என வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமிக்கு அதிர்ச்சி. முப்படைகளில் இருந்து தப்பியோடியவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை. கணவனால் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண், வெளியான காரணம். இயக்கச்சியில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம். ஜனாதிபதி தலைமையில் இன்று முதல் ஆரம்பமாக உள்ள நிகழ்வு. நைஜீரியாவில் பேருந்து விபத்து, 22 விளையாட்டு வீரர்கள் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமையிலான குடும்பத்தின் கோழிகள் விஷமிட்டு கொலை. பாணந்துறையில் இன்றும் துப்பாக்கிச் சூடு. இன்றும் கொட்டித் தீர்க்கப் போகும் கனமழை, வெளியான அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இயக்கச்சியில் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம். இயக்கச்சி பகுதியில் நேற்று நடைபெற்ற இளைஞர் கழக நிர்வாக தெரிவின் போது தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் கழக நிர்வாக தெரிவுக்கு இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர வரவிருந்த நிலையில் இயக்கச்சி மக்கள் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் ஆதரவாளர்களால் கிராம சேவகர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற இயக்கச்சி பகுதி வேட்பாளர்களில் ஒருவருக்கு போனஸ் ஆசனத்தை பகிர்ந்தளிக்காமல் குறைந்த வாக்குகளை பெற்ற நபருக்கு ஆசனத்தை பகிர்ந்தளித்ததாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தியை நம்பி வாக்களித்திருந்த போதும் தேசிய மக்கள் சக்தியின் நிர்வாகிகள் ஜனநாயக கொள்கைகளுக்கும் ஜனாதிபதியின் சித்தாந்தங்களுக்கும் எதிராக செயல்படுவதாகவும் ஊழல்வாதிகளை கட்சியிலிருந்து வெளியேற்றி இனபேதமின்றி எமக்கு தகுந்த வாய்ப்புகளை வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். கலந்துரையாடலுக்கு சமூகம் தரவிருந்த இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் குறித்த போராட்டம் காரணமாக கலந்துரையாடலுக்கு சமூகம் தராமல் இடையில் திரும்பிச் சென்றிருக்கின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தேசிய மக்கள் சக்தி என்பது மக்களுக்காகவே தவிர மக்களை சுரண்டுவதற்காக அல்ல, எங்கள் ஜனாதிபதிக்கு தேசிய மக்கள் சக்திக்குள் இருந்து கொண்டே துரோகம் செய்யாதே, ஊழல் கட்சிகளுக்கு மாற்றாக இன்னொரு ஊழல் பெருச்சாளி வேண்டாம் போன்ற பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முப்படைகளிலிருந்து தப்பியோடியவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை. முப்படைகளிலிருந்து தப்பியோடிய பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் அதிகாரிகள் உட்பட 2983 வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பிப்ரவரி 22 முதல் மே 30 வரை நடத்தப்பட்ட நடவடிக்கைகளில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. கைது செய்யப்பட்ட வீரர்களில் 2261 பேர் இராணுவத்தினரும், 194 பேர் கடற்படையினரும், 198 பேர் விமானப்படையினரும் அடங்குகின்றனர். மேலும் தப்பியோடிய 330 வீரர்கள் மற்றும் அதிகாரிகளையும் இலங்கை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.
கணவனால் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண், வெளியான காரணம். ரம்புக்கனை கப்பல பிரதேசத்தில் உள்ள காணியொன்றில் வைத்து கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணுக்கு திருமணத்திற்கு புறம்பான உறவு இருந்ததாகவும் இதனால் அவரது கணவன் இவ்வாறு கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாகவும் போலீசாரின் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. தாக்குதலை மேற்கொண்ட நபர் அப்பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இதே சம்பவத்தில் உயிரிழந்த பெண் 46 வயதுடைய கொஸ்கஹ கும்புர பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரம்புக்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இன்றும் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, வெளியான அறிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. மேலும் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியிருக்கின்றது. பாணந்துறையில் இன்றும் துப்பாக்கிச் சூடு. பாணந்துறை வலானை கெமுனு மாவத்தை பகுதியில் இன்று காலை 8 மணி அளவில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாத நபர்கள் நபரொருவரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் ஆனால் துப்பாக்கி செயல்படாததால் அந்த முயற்சி தோல்வியடைந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பாணந்துறை பகுதியில் இயங்கும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 2 குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட தகராறின் விளைவாகவே இந்த துப்பாக்கிச் சூடு நடந்ததாக போலீசார் குறிப்பிட்டிருக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் பாணந்துறை தெற்கு தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தலைமையில் இன்று முதல் ஆரம்பமாக உள்ள நிகழ்வு. தேசிய வரிவாரம் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் PKS சாந்த இதனை தெரிவித்திருக்கின்றார். இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி anura kumara dissanayke தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. வரி சக்தி என்ற பெயரில் வரி வாரத்தை செயல்படுத்த அரசாங்கம் முடிவு செய்திருக்கின்றது. இதன்படி இன்று முதல் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வயிற்று வலி என வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமிக்கு அதிர்ச்சி. ஹப்புத்தலையில் வயிற்று வலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 14 வயது சிறுமி கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. ஹப்புத்தலை கெல்பன் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த சிறுமி நேற்று முன்தினம் இரவு வயிற்று வலி காரணமாக தியத்தலாவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுமியை பரிசோதித்த பிறகு அவர் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனை போலீசார் சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்ற பின்னர் 52 வயதான நபர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹப்புத்தலை போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட இருக்கின்றார். சம்பவம் தொடர்பாக ஹப்புத்தலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அச்சுவேலியில் பெண் தலைமைத்துவ குடும்பத்தின் கோழிகளுக்கு விஷம் வைத்த விசமிகள். யாழ் அச்சுவேலி பகுதியில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்று வாழ்வாதாரத்துக்காக வளர்த்து வந்த கோழிகளுக்கு விஷம் வைத்ததால் பல கோழிகள் உயிரிழந்திருக்கின்றன. கூட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த முட்டையிடும் கோழிகளுக்கு எவ்வாறு விஷம் வைக்கப்பட்டிருக்கின்றது? இதுகுறித்து அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. வளலாய் மேற்கு அச்சுவேலி பகுதியில் வசித்து வந்த பெண் தலைமைத்துவ குடும்பத்தின் வாழ்வாதாரமே இவ்வாறு நாசம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் 97 கோழிகள் உயிரிழந்ததுடன் இன்னும் பல கோழிகள் உடல் நலம் குன்றிய நிலையில் காணப்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கோழிகளையே வாழ்வாதாரமாக நம்பி வாழ்க்கையை நடத்தி வரும் குடும்பமானது இந்த சம்பவத்தால் நெருக்கடியாகி இருக்கின்றது. இதுகுறித்து அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நைஜீரியாவில் பேருந்து விபத்து, 22 விளையாட்டு வீரர்கள் பலி. நைஜீரியாவின் வடக்கு மாநிலமான கானோவில் பாலம் ஒன்றிலிருந்து பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 22 பேர் பலியாகி இருக்கின்றனர். விளையாட்டு விழாவிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த 22 விளையாட்டு வீரர்களை இவ்வாறு உயிரிழந்ததோடு பல பயணிகள் காயமடைந்திருக்கின்றனர். பேருந்தின் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்ததால் 30க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் இந்த வாகனம் பாலத்திலிருந்து கவிழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்திலிருந்து தப்பியவர்கள் சிகிச்சைகளுக்காக உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆப்பிரிக்காவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நைஜீரியாவில் வீதி விபத்துக்கள் அடிக்கடி நிகழ்கின்றன. மோசமான வீதி நிலைமைகள் மற்றும் போக்குவரத்து சட்டங்களை முறையாக நடைமுறைப்படுத்தாமையே இதற்கான காரணங்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.